லாசரா? ஆ, எங்கே இருக்கீங்க?
திண்டிவனத்தில் இருக்கேன்.
திண்டிவனத்தில் இருக்கீங்க. இது பக்கவாதம் உங்களுக்கு உருவா எத்தனை வருஷம் ஆச்சு?
அஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆ, அஞ்சு வருஷம் ஆச்சு. என்ன வைத்தியம் பண்ணீங்க?
அஞ்சு வருஷம். நான் விருப்பாட்சிபுரத்தில் நாட்டு மருந்து.
ஆ, நாட்டு மருந்து. ஆ, அது சாப்பிட்டீங்க. சாப்பிட்ட பின்ன நல்லா ஆயிடுச்சா?
நாட்டு மருந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும்
ஆ, இதாயிடுச்சு. ஆ, அஞ்சு வருஷமா இருக்கேன்.
ம்
கையை தூக்கி இப்போ எங்கே எங்கே வரைக்கும் தூக்க முடியும்? அங்கே வரைக்கும் தூக்க முடியும். ஆனால் விரல் வரல, மூடிக்கிறேன்.
ம் ம் வரல வரல தான்.
ரைட். அப்படி தூக்குங்க, அப்படி தூக்குங்க, கையை தூக்குங்க, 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 அவ்வளோதான். தூக்குங்க, ம், தூக்குங்க, தூக்குங்க, தூக்குங்க. ம். இப்போ கையை தூக்குங்க, போயிடுச்சு மேலே, தூக்கிடுங்க, தூக்கு.
இது கரெக்டாக வைக்க முடியாது.
ஆ, இப்போ கரெக்டாக நிற்குதா?
ம்
ஆ, முத மாதிரி வளைஞ்சு நிற்கல, சரியா?
இல்லை ஆ
சரி, இப்போ நடந்து பாருங்க, நல்லா இருக்கு. அப்ப அதுக்கு இப்போ எப்படி இருக்கு? இப்போ நேரம் நடப்பாரு, நேரம் வருதா தம்பி? முதல்ல சாஞ்சு சாஞ்சு நடந்தார்ல, இப்போ நேரம் நடக்கிறதா? வந்து சொல்லுவார். அப்ப அது நடந்ததுக்கு இப்போ எப்படி இருக்கு?
ஆ நேரம் இருக்குது ஐயா, நேரம் இருக்குது.
ஆ, நடக்கிறதுக்கு எப்படி இருக்கு?
அது முன்னே வ வளைச்சு போச்சு.
ஃப்ரீயா இருக்கா? முத முதல்ல எப்படி போச்சு?
முதல்ல வளைச்சு வளைச்சிட்டு போச்சு.
ஆ, இப்ப நேரா போறீங்கல்ல?
இப்போ நேராக போகுது.
ஆ, அதுதான் வர்மா.
நேராக போகிறேன். வருமா?
ஆ, வர்மா ட்ரீட்மெண்ட். ஓகே, புரி.
ம், சந்தோஷம் ஐயா.
ஆ, சந்தோஷமா தம்பி? உங்களுக்கு சந்தோஷம் தானே? ஆ, எப்படி இருக்கு நம்ம சிகிச்சை முறை? ஆ, இது வருமா? ஆ, அஞ்சு நிமிஷத்துலேருந்தே இது பலன் தரக்கூடியது. நீங்க அவரை வந்து வர சொல்லுங்க, அங்கே கிளினிக், சென்னை கிளினிக் வர சொல்லுங்க.